கன்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம். இந்த 6 அப்படின்னா பயந்துக்குவாங்க. ஏன் அப்படின்னா நோய், எதிரி, கடன் தொல்லை. எனக்கு இந்த கடன் இருக்கா, இந்த தொல்லைகள் இருக்கா, இல்லை எனக்கு உடம்பு சில, இப்படி ஏதாவது ஒரு புலம்பல்ல கண்டிப்பாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் அற்புதமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட புலம்புகளை நம்மளால் தாங்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த 6ஆம் இடம் வந்து ஒருத்தரை எதிர்கொள்ளும் தன்மை குறைவு. யாராவது எதிர்த்து பேசிட்டாங்கன்னா இவங்க பயந்துக்குவாங்க, ஐயோ இவங்க இப்படி பேசிட்டாங்க நான் என்ன பண்ணுறது. ஏன்னா அவங்களுடைய அமைப்பு வந்து சாந்தமாக பேசுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களால வந்து அழுகை தான் அவங்களுக்கு வரும். அதனால தான் அந்த ராசிக்காரங்கள் எப்பவுமே ஒரு வீக்னஸ்லேயே இருப்பாங்க. அப்போ அந்த வீக்னஸ் கூடிய அமைப்புல கேது பகவான் இருக்காரு. இந்த கேது பகவான் ஒரு வருட காலத்திற்கு மேலாக அங்கே இருக்காரு. அப்போ இந்த கன்னி ராசி இந்த ஒரு வருஷமாவே நீங்கள் நல்ல திறமையா இருப்பீங்க. நீங்கள் வந்து யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக முடியும், ரியல் எஸ்டேட் முடியும். அடுத்தது வெளிநாட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பு இருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தால் இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுங்க. டாக்டர் தொழில் செய்கிறவங்க, இப்போ பல் டாக்டரு, சித்தா டாக்டர், டாக்டருங்கிற எதுவாக இருந்தாலும் இந்த மாசத்துல இருந்து ஒரு 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு பௌர்ணமியை எடுத்துக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போதும் கிரிவலம் போயிட்டு வாங்க. இந்த கிரிவலம் போகிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா கண்ணிக்கே பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ அதெல்லாமே வந்து கிரிவலம் போயிட்டு வரும்போது ஆக்டிவேட் ஆகி நரம்புகள் எல்லாமே சின்ன சின்ன அடைப்புகள் இருந்தாலும் அதை உங்களுக்கு சூப்பரான ஒரு நிவர்த்தி கொடுத்துரும். நீங்கள் எப்படி எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடணும் அப்படின்னீங்கன்னா வைஷ்ணவி தேவியை வந்து நீங்கள் ஒரு விக்கிரமாக வாங்கிக்கலாம், இல்லை ஒரு படமாக வாங்கி தினம்தோறும் நீங்கள் மல்லிகை மலர்களால் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். அப்போ இந்த வைஷ்ணவி தேவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ருண ரண ரோகம்னு சொல்லுவாங்க. இந்த ருண ரண ரோகம் ஒரு வீட்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா எப்போ பாரு மருத்துவ செலவு கொடுக்கும், எப்போ பாரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணிடும். உங்கள் வீட்டில் யாராவது வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க இருந்தாங்கன்னா 3 மாதத்திற்குள் கண்டிப்பாக போயிடுவாங்க. நீங்கள் வைஷ்ணவி தேவியை கும்பிட்டு வரணும். அடுத்தது பெருமாள், எந்த விதமான பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அனந்த சயன பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விதமான பெருமாளாக இருந்தாலும் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை 7 வாரம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நடக்கும். அப்போ இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ இந்த சைனஸ் ப்ராப்ளத்துக்கு இந்த ஒரு டாக்டர் தேடிட்டே இருப்பீங்க. எந்த டாக்டர் எனக்கு கிடைக்கல, நான் சித்தாக்கு போயிட்டேன், நான் ஆயுர்வேதிக் போயிட்டேன். ஆனால் இந்த மாசத்துல கண்டிப்பாக, ஏன் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, சூரியன் புதன் சனி சேர்க்கை ரொம்ப அற்புதம். அதுல கும்பத்துல இருக்காரு. அப்ப கும்பம் என்பது மதிக்கத்தக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த கும்பத்துல இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் உங்களோட எல்லா ராசிகளையும் பலப்படுத்தும். எந்த ராசிக்குமே கெடுதல்கள் உண்டு பண்ணாத. அப்ப இந்த சூரியன் என்பது முதன்மை, சனி பகவான் என்பது ஆளுமை, புதன் என்பது உங்களுக்கு அறிவுத்திறன். இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை உங்களுடைய அனைத்து ராசியும் வலிமைப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்ப இந்த வலிமையை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு மாசத்துல போடக்கூடிய விதை இந்த வருடம் பூரா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புத ஒரு பலன் கொடுக்கும். அப்ப இந்த ராசியில இருக்கிற பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீலாதேவி, சூரிய பகவானுடைய அமைப்பு சாயாதேவி நீலாதேவி இருப்பாங்க. அப்ப சூரிய பகவான் ஒரு மனைவி உடன் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்ப சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்துல தான் இருப்பாங்க. ஆனா தம்பதியரா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு அங்க நீங்க ஒரு மாலை ஒரு அர்ச்சனை சாத்திட்டு வரும்போது உங்களுடைய வீட்டுல அனைத்தும் சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு பண்ணும். இந்த ராசி நேயர்கள் எல்லாமே அவங்க அவங்களுடைய பரிகாரங்களை நீங்க இந்த நாளிலிருந்து செஞ்சுட்டு வரும்போது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு ஒரு அற்புத பலனை கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கும்.